வணக்கம். தைப்பூசம் வருது, அதுக்காக ஒரு சிறப்பு பதிவாக தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். தமிழகத்தில் டாப் டென் ஃபேமஸான முருகன் கோவில்கள் பற்றியும் அந்த கோவில்களோட சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாக குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகப்பெருமான் குடியிருப்பார் என்பது ஆன்றோர் வாக்கு. அது பொய்யல்ல, மெய் என்பதை நாம் இன்று இருக்கும் முருகப்பெருமான் திருத்தலங்களை வைத்து அறியலாம். அறுபடை வீடுகளில் முருகன் உறைவதாக நாம் அறிகிறோம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை என முருகனின் ஒவ்வொரு தலங்களும் குன்றின் மீதே அமைந்துள்ளன. சில முருகத்தலங்கள் சமவெளியிலும் காணப்படுகின்றன. தமிழகத்தில் புகழ்பெற்ற பத்து முருகத்தலங்கள் என்னென்னு தெரியுமா? குன்றத்தூர். குன்றத்தூர் முருகன் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூரில் அமைந்துள்ளது. சிறு குன்றின் மீது அமைந்துள்ள இக்கோவிலை தரிசிக்க எண்பது படிகளுக்கு மேலாக ஏறிச் செல்ல வேண்டும். இந்த திருத்தலத்தில் மூலவராக வீற்றிருப்பவருக்கு சுப்பிரமணியர் என்ற திருநாமத்துடன் வள்ளி தெய்வானை சமேதராக அருள் புரிகிறார். கருவறை சந்நிதி முன்பு உள்ள துவாரபாலகர்களுக்கு வஜ்ரம், சூலாயுதம் என்று முருகனுக்கு உரிய ஆயுதங்கள் இருக்கின்றன. கருவறையில் முருகன், தெய்வயானை, வள்ளி ஆகிய திருமூர்த்திகள் உள்ளன. கருவறைக்கு வெளியில் நின்றபடி மூவரையும் ஒரே சமயத்தில் தரிசனம் செய்வது சிரமம். காரணம், கருவறை மற்றும் சிலைகளின் வடிவமைப்பு அவ்வாறு அமைந்துள்ளது. மருதமலை. கோயம்புத்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ள மருதமலை முருகன் கோவிலில் முருகன் சுப்பிரமணிய சுவாமி என்றும் தண்டாயுதபாணி என்றும் மருதாசலமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். மருதமலையின் அடிவாரத்தில் தான் தோன்றி விநாயகர் என்ற ஒரு சிறிய விநாயகர் கோவிலும் உள்ளது. கோயம்புத்தூருக்கு பயணிக்கும் யாவரும் தவறவிடக்கூடாத சுற்றுலா தலமாக இந்த கோவில் திகழ்கிறது. எட்டுக்குடி. திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளை அருகே உள்ளது எட்டுக்குடி முருகன் கோவில். அறுபடை வீடு முருகன் கோவில்கள் தவிர புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் எட்டுக்குடி முருகன் கோவிலும் ஒன்று. மிக பழமையான கோவில்களில் ஒன்றான இங்கு முருகன் வள்ளி தெய்வானை சகிதம் காட்சி தருகிறார். முருகன் அமர்ந்துள்ள மயில் சிற்பத்துக்கு தரையின் மீதுள்ள ஆதாரம் அதன் இரண்டு கால்கள் மட்டுமே. இந்த கோவிலில் முருகனை குழந்தையாக பார்த்தால் குழந்தையாகவும், இளைஞனாக பார்த்தால் இளைஞனாகவும், முதியவராக பார்த்தால் வடிவேலனை முதியவனாகவும் காட்சி தருவதாக பக்தர்கள் தங்கள் அனுபவத்தில் அனுபவித்து சொல்கிறார்கள். வடபழனி. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில் சென்னையில் உள்ள வடபழனியில் அமைந்துள்ளது. திருமண தடை விலகவும் குழந்தை பேறு பெறவும் இத்தல முருகனை வழிபடுகின்றனர். தென்பழனிக்கு செல்ல முடியாதவர்கள் வடபழனிக்கு வந்து தங்கள் குறைகளை சொல்லியும் நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றியும் செல்கின்றனர். அவர்களுக்கு கலியுக வரதனான வடபழனி ஆண்டவர் அருள் பாலிப்பது திண்ணம். சோலைமலை. மதுரை மாவட்டத்தில் சோலைமலையில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடாகும். சாதாரணமாக நாவல் மரத்தில் பழங்கள் ஆடி ஆவணி மாதத்தில்தான் பழுக்கும். ஆனால் இத்தலத்து நாவல் மரத்தில் மட்டும் பழங்கள் முருகனின் திருவருளால் சஷ்டி மாதமாகிய ஐப்பசியில் பழுக்கும் அதிசயத்தை காணலாம். திருத்தணி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகனின் ஐந்தாம் படை வீடாகும். திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் இங்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்தார். கோபம் தணிந்த இடம் என்பதால் தணிகை என இத்தலம் பெயர் பெற்றதாக வரலாறு. முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட சந்தனம் பக்தர்களுக்கு பிரசாதமாக இங்கு வழங்கப்படுகிறது. இதனை பக்தர்கள் நீரில் கரைத்து குடிப்பதால் நோய் நீங்கும் என்பது நம்பிக்கை.
சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுவாமிமலையில் உள்ளது. இது நான்காம் படை வீடாகும். சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்து சுவாமிநாதனாக முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டு மகிழ்ந்தார் சிவன். அதுவும் தன் பிள்ளை குருவாக வீற்றிருக்க தானே சீடனைப் போல் அமர்ந்து கேட்டார். அதனால் சிவகுருநாதன் என்ற பெயரையும் இத்தல முருகப்பெருமான் பெற்றார். பழனி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள முருகத்தலம் அறுபடை வீடுகளில் மூன்றாவதாகும். இக்கோவில் மிகவும் புராதன கோவிலாகவும் உள்ளது. குன்றின் மீது அமைந்துள்ள இத்தலம் முருகன் தண்டாயுதபாணி சுவாமி என்ற திருநாமத்துடன் வணங்கப்படுகிறார். பங்குனி உத்தரம், தைப்பூசம், கந்தசஷ்டி, அக்னி நட்சத்திரம் ஆகிய விழாக்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. வருடந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் இந்த கோவிலுக்கு பயணிப்பது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள முருகத்தலம் அறுபடை வீடுகள் இரண்டாம் வீடாகும். இத்தல முருகன் சந்நிதியின் மேற்கு திசையில் உள்ள ராஜகோபுரத்தின் உள்ளே மூலவர் கடலை நோக்கியபடி காட்சியளிக்கிறார். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் வீடாகும். இத்தலத்தில் முருகனின் வேலுக்கு கூட சிறப்பு அபிஷேகம் நடப்பது சிறப்பாகும். அசுரனை வென்ற முருகன் இந்த தலத்தில் இந்திரனின் மகளான தேவயானையை திருமணம் செய்து கொண்டார். சிவனின் பெயரால் இத்தலம் திருப்பரங்குன்றம் என அழைக்கப்படுகிறது.
இந்த பத்து கோவில்களில் நீங்கள்லாம் எத்தனை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து எட்டு கோவில் போயிருக்கேங்க. எட்டுக்குடி, குன்றத்தூர் அந்த ரெண்டு கோவில் மட்டும் போனதில்லை. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.